நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே. பாவங்களே பழகுவதே, பாவங்களே பழகுவதே, ராகங்களே கலையசைவே. நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே. கைலை நாத நடனம் ஆடும் சிவரூபம், பௌர்ணமி நேரம் நிலவில் ஆடும் ஒளி தீபம். நவரச நடனம் ஜதி தரும் அமுதம், அவன் விழியசைவில் எழு புவியசையும். பரதம் என்னும் நடனம் பிறவி முழுதும் தொடரும். விழி ஒளி பொழியும் அதில் பகை அழியும், சிவனின் நடனம் உலகாளும். தினன தினன தாக்கிட்ட தாக்கிட்ட ஜுமே திரன திரன நடனம். திரன திரன தாக்கிட்ட தாக்கிட்ட ஜுமே திரன திரன நாட்டியம். உலகம் சிவனின் தஞ்சம், அவன் பாதமே பங்கஜம். நர்த்தனமே சிவகவசம், நடராஜ ராஜ நவரசம். தினன திரன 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 திர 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 திர. நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே. ஆ.